මාස 21 වෙනිදා පාර්ලිමේන්තුව රැස්වීමට
இது மஞ்சி லெமன் பாப், என்றும் அதிசிறந்தது.
හැකිවන ආකාරයට
2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 21ஆம் தேதி பாராளுமன்றத்தை கூட்டுவதற்கு ஏதுவாக 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 14ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. பாராளுமன்ற தேர்தலுக்காக வேட்புமனு தாக்கல் அக்டோபர் மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரை ஏற்றுக்கொள்ளப்படுவதோடு நாடளாவிய ரீதியில் உள்ள 22 தேர்தல் தொகுதிகளோடு தொடர்புடைய மாவட்ட செயலகங்களில் அக்டோபர் மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரையான 7 நாட்களுக்குள் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட வேண்டும். குறித்த தேர்தல் தொகுதிகளோடு தொடர்புடைய தெரிவத்தற்ற அதிகாரிகளின் முன்னிலையில் வேட்புமனு தாக்கல் நடவடிக்கைகள் இடம்பெற வேண்டும். அதன் அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட 84 கட்சிகள் தற்போது இருக்கின்றன. இந்த தேர்தலில் அவர்கள் போட்டியிடுவதற்கான இயலுமையும் காணப்படுகின்றது. அதனை தவிர சுயாதீன வேட்பாளர்களும் போட்டியிடுவதற்கான இயலுமையும் காணப்படுகின்றது. தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்று ஆரம்பமாகின்றது. இது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் தபால் மூல வாக்களிப்பு தொடர்பில் எதிர்காலத்தில் அறிக்கை ஒன்றும் வெளியிடப்பட உள்ளது.
තැපැල් ඡන්ද සමය අදාළ නිවේදන ඔබ වෙත නිකුත් කරනවා ඉදිරියේදී.
நேற்று நள்ளிரவு முதல் அமலாகும் வகையில் பாராளுமன்றத்தை கலைத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிவிசேட வர்த்தமானி வெளியிட்டுள்ளார். இதற்கமைய பொதுத் தேர்தல் நவம்பர் 14ஆம் தேதி நடைபெறும் என இதில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் 4ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி நண்பகல் 12 மணி வரையில் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளன. அத்துடன் எதிர்வரும் நவம்பர் 21ஆம் தேதி புதிய பாராளுமன்றம் கூடும் எனவும் வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுத் தேர்தல் வரலாற்றில் ஆக குறைந்த அரசு சொத்துக்களை பயன்படுத்தும் தேர்தலாக இந்த தேர்தல் அமையும் என பெப்ரல் அமைப்பு தெரிவிக்கின்றது.
අපි විශ්වාස කරනවා මේ
அரசு அதிகாரம் மற்றும் அரசு சொத்துக்களை முறையற்ற விதத்தில் பயன்படுத்துதல் நிறுத்தப்படும் என்றும் ஜனாதிபதி நேரடியாக ஜனாதிபதிக்குள்ள அதிகாரங்களை பயன்படுத்தாத நிலைமையையும் இந்த தேர்தலில் கண்டுகொள்ள முடியும் என நினைக்கின்றோம்.
දකින්නට ලැබෙයි කියලා.
1947ஆம் ஆண்டுக்கு பின்னர் குறைந்த அளவிலான அரசு சொத்துக்களை பாவிக்கும் தேர்தலாக இது அமையும் என ஜனநாயக மறுசீரமைப்பு மற்றும் தேர்தல்கள் கண்காணிப்பு நிறுவனம் நம்பிக்கை வெளியிட்டுள்ளது.
இது பெரும்பாலும் 1947ஆம் ஆண்டுக்கு பின்னர் நடைபெறும் பாராளுமன்ற தேர்தல்களுள் குறைந்த அளவிலான அரசு சொத்துக்களை பயன்படுத்தும் தேர்தலாக அமையலாம். அமைச்சரவை மிக குறைவாக உள்ளமை இதற்கு காரணமாகும்.